ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறும் ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல்
ஒருவர் மேல
ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
நூறும் ஆடலாம் பாடலாம். சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வையா. சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
பார்க்கும் பார்வைகள்,
தங்க பார்வை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், தங்க பார்வை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பாடல் நூறோ ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலையா. சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
மன்மலீலைகள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
ஆசை எண்ணங்கள்
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளலா. கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும்.
பின்னிக் கொள்ளட்டும்,
மையல் பாதி உன்னோடு மீதம் உன்னோடு, மையல் பாதி என்னோடு மீதம்
இல்லையம்மா.
கீதம் உன்னோடு.
உன்னோடு. மஞ்சத்தில் கொஞ்சத்தா போதை கொண்டாடு.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
பாடல் நூறும் ஆடலாம் பாடலாம்.
ஆடலாம் பாடலாம். வெள்ளையம்மா, இந்த நந்தவனத்தை பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கின்றது என்றால்,
சுவாமி எப்படி இருக்கின்றது?
ம் அதெல்லாம் வேணாம் விடு, முடிஞ்சு போச்சு.
கண்ணை சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சாதாமா மகராணே.
அடியே சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சாதாமா மகராணி. ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன், உன் அனுமதி இல்லாம தொட மாட்டேன். சீம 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 ஏடி சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சதாமா மகராணி.
அமத்தி ராசா டேய் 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 ஆ ஏ டேய்
சக்காச்ச வந்தவாளே சின்னவாளே நீ செந்தூர பொட்டு வச்சு வந்தவாளே. ஏ ஏ ஏ அப்படி செக்காச்ச வந்தவாளே சின்னவாளே நீ செந்தூர பொட்டு வச்சு வந்தவாளே. மச்சான பார்த்து கடி கண்ணாலே,
ஏ
மச்சான பார்த்து கடி கண்ணாலே, ஓ மனசுக்குள்ள ஆசை வரும் தள்ளாலே, ஓ மனசுக்குள்ள ஆசை வரும் தள்ளாலே. சீம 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 சமத்தி ராசாத்தீனி சிரிச்சாதாமா மகராணி. பட்டு கட்டி பட்டு கட்டி வந்தவாளே சிட்டு குருவி, ஓ பட்டு முகம் மெல்லுதடி நெஞ்ச தழுவி. அப்படி பட்டு கட்டி வந்தவாளே சிட்டு குருவி, ஓ பட்டு முகம் மெல்லுதடி நெஞ்ச தழுவி.
ஏய்
எப்போது மாணிக்க மயிலரடி, நான் இப்போது வச்ச குறி தப்பாதடி, நான் இப்போது வச்ச குறி தப்பாதடி. ஏ சீம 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 சமதி ராஜா தீனி சிரிச்சதாமா மகராணி.
சீம சமத்தி ராசாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
சும்மா இருக்குதில்ல என் மனசு, அடி சொன்னாலும் கேட்காது இள வயசு.
ஏய் தா ஏய் டேய் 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 அப்படியே
அடி சும்மா இருக்குதில்ல என் மனசு, அடி சொன்னாலும் கேட்காது இள வயசு. ஆசைக்கு அணை கட்ட வேணாண்டி, இந்த அல்லிக்கு அர்ஜுனன் நான் தாண்டி, இந்த அல்லிக்கு அர்ஜுனன் நான் தாண்டி. சீம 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 சமத்தி ராசா தீரி சிரிச்சாதாமா மகராணி. ஆசைப்பட்டதன விட மாட்டேன், அனுமதி இல்லாம தொட மாட்டேன். சீம சமத்தி ராசா தீனி சிரிச்சாதாமா மகராணி.
மகராசி.
வெள்ளையம்மா, நந்தவனத்தில் ஆடிப்பாடி மகிழ்ந்தது போதும் கண்டே. முள்ளிப்பட்டி கம்பளத்தார் என எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பார்கள்.
சுவாமி
சேவல் கொட்டாரம் சென்று சேவலை எடுத்து வர வேண்டும். நான் அந்த சேவல் போருக்கு செல்ல வேண்டும் கண்ணே. எடுத்து ஆறுயிரே வெள்ளையம்மா, கண்ணே வெள்ளஜவாலுமே எடுத்து வாமா. வீரனு சண்டைக்கு செல்வதற்கு, வீரனு சண்டைக்கு செல்வதற்கு.
வெள்ள சேவலுமே என்றுரைய மன்னவரை ஆசை மனா.
வெள்ளையம்மா,
சுவாமி வெள்ள சேவலுமே எடுத்து வரே, வீரரும் போருக்கு செல்வதற்கு, வீரரும் போருக்கு செல்வதற்கு.
கண்ணே காக நிறமுள்ள சேவலையும் கண்ணே கட்டழகுனியோ எடுத்துவமா, கட்டழகுனியோ எடுத்துவமா.
சுவாமிக்காக நேரம் உள்ள சேவலுமே சேவலுமே சேவலுமே. சுவாமிக்காக நேரமுள்ள சேவலையோ கட்டழகி நானும் எடுத்து வாரே, கட்டழகி நானும் எடுத்து வாரே.
வெள்ளையம்மா, சீக்கிரமாக சென்று எடுத்து வர வேண்டும் கண்ணே.
சுவாமி சுவாமி தாங்கள் தெரிவித்தபடி சேவல்கள் எடுத்து வந்து விட்டேன் சுவாமி.
வெள்ளையம்மா, இந்த சேவல் ஒன்றா இரண்டா எட்டாயிரத்தாறு எண்ணாயிரம் சேவல்களை வென்று வெள்ள சேவல் கண்ணை.
ஆமா சுவாமி.
இந்த சேவல் எனக்கு தருகின்ற பொழுது வாழ்த்தி விடைபெற்று தருவதன் வழக்கம் எப்படி என்றால்,
எப்படி சுவாமி?
வெள்ளையம்மா கண்ணே வாழ்த்தி வீடை கோடாடி, கண்ணே வாழ்த்தி வீடை கோடாடி, நான் வல்லவனோ சென்று வரேன்.
வாழ்த்தி விடை கோடடி நான் வல்லவனோ சென்று வரே.
கண்ணே போக விடை கோடாடி, கண்ணே கண்ணே போக விடை கோடாடி, நான் முன்னியரம் சென்று வாரேன்.
அதான் வாழ்த்தி விடை கொடுத்தே நீங்க வல்லவரே சென்று வாரோ. போக விடை கொடுத்தே சுவாமி, போக விடை கொடுத்தே நீங்க போர் வீரரே சென்று வாரோ.
இல்லையம்மா.
அதான் வாழ்த்தி எந்துரைய வாழ்த்தி அசம்னா வாழ்த்தை வாழ்த்தை வாழ்த்தி வாழ்த்தி விடை கொடுத்தே நீங்க வல்லவரே சென்று வாரோ.
கண்ணே நல்வாக்கு, கண்ணே நல்வாக்கு, கண்ணே நல்வாக்கு, நல்வாக்கு நீ கூடாடி, நான் நாயகனும் சென்று வரேன். கண்ணே செல்வ களஞ்சியமே, கண்ணே கண்ணே செல்வ களஞ்சியமே, ஏ சின்ன விரல் மோதிரமே.
அதான் நல்வாக்கை நான் கொடுத்தே நீங்க நாயகரே சென்று வாரோ. என் செல்வ களஞ்சியமே, என் செல்வ களஞ்சியமே, என் சின்ன விரல் மோதிரமே. அதான் நல்வாக்கு எந்துரைய நல்வாக்கு அசம் நான் நல்வாக்கு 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 நான் கொடுத்தே நீங்க நாயகரே சென்று வாரோ. சாமி ஊரை விட்டு போனீங்கன்னா நான் யாரை விட்டு தேடிடுவே? என் அழகு சிறந்தவரே, என் அழகு சிறந்தவரே, என் ஆசையுள்ள நாயகனே.
கண்ணே கண்ணே ஊற விட்டு, கண்ணே ஊற விட்டு, கண்ணே ஊற விட்டு, ஊற விட்டு, ஊற விட்டு போனாலுமே நீ யாரை விட்டு தேட வேணாம், பெட்டியுடன் வந்துடுவேன். கண்ணே கண்ணே வெற்றியுடன் வந்துடுவேன். இந்த வீரருமே சேவல் போர்மனையில் கண்ணே வாழ்த்தி, கண்ணே வாழ்த்தி, கண்ணே வாழ்த்தி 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 விடை கோடடி, நான் வல்லவரம் சென்று வாரேன்.
அத்தான் வென்று வாருங்கள், சென்று வாருங்கள், வெற்றியுடன் திரும்பி வாருங்கள் சுவாமி.
வெள்ளையம்மா சென்று வென்று வருகின்றேன் கண்ணே.
அப்படி ஆகட்டும்.
உள்ளூரை சேர்ந்த மாரிமுத்தன் அவர்கள்,
பெரியதனம்
பெரியதனம் மாரிமுத்தன் அவர்கள் எங்கள் இருவரையும் பாராட்டி ஐம்பது செல்வங்களை வாரி வழங்குகிறார்கள். ஜக்காதேவி அருளை பெற்று பட்டிமாறு தொட்டுப்புள்ள வரைக்கும் கும்பத்துக்காலும் குறையாமல் நீடோடி காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன்.
ஐயா ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி அந்த வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
சென்று வாருங்கள் சுவாமி.
சென்று வருகின்றேன் கண்ணே.
ஆகட்டும்.
எனது ஆறு உயிர்காதல் வெள்ளையம்மாள் சேவல் போருக்கு சென்று வாருங்கள், வென்று வாருங்கள் அத்தான் என்று சேவலை வாழ்த்து விடைபெற்றுக் கொடுத்திருக்கின்றாள். நான் அந்த உள்ளிப்பட்டி கம்பளத்தோடு சேவல் போருக்கு செல்ல வேண்டும். இப்பொழுது நான்
ம்
தானமுட்டி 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 தானு மூட்டி தான் தங்க கடுவான தானு மூட்டி தாஷ்டிகள் சவ்வாரி செய்ய போறே, தாஷ்டிகள் சவ்வாரி செய்ய போறே.
தங்க கடுவாலம் தானும் பூட்டி தாட்டிகள் சவாரி செய்ய போறேன், தாட்டிகள் சவாரி செய்ய போறேன்.
நான் வெள்ளி கடுவானம் பூட்டி அல்ல பூட்டி அல்ல பூட்டி வெள்ளி கடுவானம் பூட்டியதால் நான் வீரான சவ்வாரி செய்ய போறேன், வீரான சவ்வாரி செய்ய போறேன்.
நானும் வெள்ளி கடுவாலம் பூட்டியதான் வீரனும் சவாரி செய்ய போறேன், வீரனும் சவாரி செய்ய போறேன்.
அபி எட்டு பிடிச்ச காடு வளத்தை ஏறி உட்கார்ந்த பூ ரபி மீது, ஏறி உட்கார்ந்த பூ ரபி மீது.
நான் தான் எட்டி பிடித்தேன் காடுபலத்தை ஏறி உட்கார்ந்தேன் பூ ரவி மீது, ஏறி உட்கார்ந்த பூ ரவி மீது.
ஆடா போகுத போகுதா என் புறவி பொல்லத வேகம்மா சவ்வரியா.
ஆடா போகுதாம் போகுதாம் என் புறவி வேகமா போகுதாம் சவாரியாம்.
போகுதா போகுதா என் புறவி
போகுதா போகுதா என் புறவி பொல்லாத வேகமா போகுது பார். மொத்த மண்டல துல்பலக்க அதிக வேகமா போகுது பார். ஆத்து மண்டல துல்பலக்க அதிக வேகமா போகுது பார். மூணு நகன மொழிக்கு முன்னே மூணு மைல் தூரம் சவாரியாம். சிட்டனங்கட செடிங்கால சீறி பறக்கத குதிரை.
முள்ளிப்பட்டி வந்து சேர்ந்தேன் முட்டி நானுமே பாதவில்லை,
ஏன் முள்ளிப்பட்டி வந்து சேர்ந்தேன் முத்தமன் நானும் பாதவில்லை.
முள்ளிப்பட்டி வந்து சேர்ந்தேன் முட்டி நானுமே பாதவில்லை.
நான் முள்ளிப்பட்டி வந்து சேர்ந்தேன் முத்தமன் நானும் பாதவில்லை.
அந்த குதிரை மீது குதிரை கொண்டை கொட்டை மரவருமே.
குதிரை விட்டு கீழ் குதிரை கொண்டு போங்க பாதவில்லை.
இதோ எனது வெள்ளை சேவலுக்கும் காக நிறமுள்ள கருப்பு சேவலுக்கும் போர் தொடுத்து வருகின்றேன் இப்பொழுது நான்.
ஜுல்ஜாஸ்.
மண்டலுக்கு கொண்டு போக லண்டன மனங்களை ஆட்சியை போருக்கு.